உடன்பிறப்பே வா என்ற தலைப்பில் 234 தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளை ஒன் டு ஒன் ரீதியில் தனித்தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார் திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம். ஒன் டு ஒன் சந்திப்பு தொடர்பான மேலும் தகவல்கள் என்னென்ன? இந்த சந்திப்பின் நோக்கம் என்ன?
வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் துவங்க இருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கும் நோக்கில திமுக கட்சியுடைய நிர்வாகிகள், அதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்லாமல் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளை திமுகவுடைய கட்சி தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் நேரடியாக 1 to 1 அடிப்படையில சந்திக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் இந்த உடன்பிறப்பே வா எனும் நிகழ்வு கடந்த ஜூன் 13ஆம் தேதி துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வை திமுக மதுரையில நடைபெற்ற பொதுக்குழுல திமுக தலைவர் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில இந்த நிகழ்வு தொடங்கி தற்போது 15 நாட்களாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளை தனித்தனியாக அந்த தொகுதிகள் சார்ந்த நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை கேட்டறிந்திருக்கிறார். குறிப்பிட்ட இந்த 4 ஆண்டு காலத்துல ஆட்சி காலத்துல அமைச்சர்கள், நிர்வாகிகள் என ஆளுங்கட்சி தரப்புல அனைவருமே பிஸியாக இருந்த நிலையில அடுத்த கட்டமாக தேர்தலுக்கு கட்சி ரீதியில எப்படி செயல்பட வேண்டும், அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய குறைகள், நிறைகள், அதே போல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்தையுமே கட்சி தலைவரிடமே நேரடியாக சொல்லும் வகையில இந்த நிகழ்வு திட்டமிடப்பட்டிருப்பதால நிர்வாகிகள் அனைவருமே அவர்களுடைய தொகுதிகளுடைய நிறை குறைகளை தெரிவித்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பணிகள்ல சுணக்கம் காண்பிக்காமல் இன்னும் வேகமாக செயல்பட இந்த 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 1 to 1 சந்திப்பு என்பது உதவுவதாக நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். அந்த அடிப்படையில 13ஆம் தேதி துவங்கிய நிகழ்வு 15 நாட்களை கடந்து இன்று நடைபெற்று வருகிறது. இன்று மொடக்குறிச்சி, அந்தியூர் மற்றும் மேட்டுப்பாளையம் ஆகிய சட்டமன்ற தொகுதி சேர்ந்த நிர்வாகிகளை தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவரும் நேரடியாக 1 to 1 சந்திக்கின்றனர். இந்த நிகழ்வு தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.